காசிமா நகர் முழுக்க அலைந்த பிறகும் கணவனுக்கு சோறு கொடுப்பதற்கு யாரும் தயாராக இல்லை பசியால வாடி போன நிலையில் இருந்த எம்பெருமான் காசி நகரத்தினுடைய சாக்கடைகள் எல்லாம் சங்கமமாகின்ற பகுதி அந்த பகுதியில் போய் சேர்கிறார் அங்கே ஒரு ஏழை உட்கார்ந்து அவன் தொழு நோயாளி அவனை சுற்றி நாலு நாய்கள் இருக்கின்றன வேலை என்ன தெரியுமா காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் எங்கெங்கெல்லாம் அலைய முடியுமோ அலைஞ்சு அவனுக்கு உணவை கொண்டு வருவான் ஐந்து பங்கு வைப்பான் தன்னை சுத்தி இருக்கிற நான்கு நாய்களுக்கு நாலு பங்கு ஐந்தாவது இவனுக்கு அப்படி நான்கு நாய்களுக்கும் கொடுத்து விட்டு இவன் சாப்பிட போகும்போது சிவபெருமான் போய் கை நீட்டினான் பசிக்குது பார்த்தான் பாதியை கொடுத்திருக்கலாம் முழு உணவையும் கொடுத்து சாப்பிடு இறைவன் ஆடி போயிட்டான் பெரிய பெரிய மாளிகை